அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர் முருகன் கோவிலோட வரலாறும் அங்கே நடந்த அற்புதங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்னாலே எல்லா இடத்துலையுமே, அதாவது தமிழ்நாட்டிலேயே முக்கிய கோவிலுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். முருகனோட ஆறு படை வீடுகளில் இந்த திருச்செந்தூருங்கிறது இரண்டாவது வீடாக கருதப்படுது. இப்போ எல்லா கோவிலுமே முருகர்னாலே மலை மீது உச்சியில் தான் இருப்பார். ஆனால் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும் இந்த கோவில் கடற்கரை ஓரமாக இருக்குது. இந்த திருச்செந்தூர் முருகரோட முக்கியமான அவதாரம் எதனால் அப்படின்னா, சூரபத்மன் அப்படின்னு ஒரு அசுரன் வந்து தேவர்களுக்கும் எல்லாருக்குமே தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை எல்லா தேவர்களும் சேர்ந்து சிவபெருமான்கிட்ட இந்த அசுரனை எப்படியாவது அழிக்க அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் தன்னோட சக்தியிலிருந்து முருகரா உருவெடுத்து இந்த சூரபத்மனை அழிச்சு தேவர்களுக்கு சாந்தி அளிக்கிறாரு. அதனால தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலோட முக்கிய ஒரு அம்சமாக இருக்கு. இந்த திருச்செந்தூர் கோவில் பண்டைய பாண்டியர்களால் தான் பெருசாக வளர்க்கப்பட்டிருக்கு. கோவிலோட கட்டமைப்பு, சிற்பங்கள், சின்னங்கள் எல்லாமே பாண்டியர்களோட கலை நுணுக்கத்தை வந்து உங்களுக்கு காட்டும். பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த கல்லில் செதுக்கப்பட்ட பெரிய பில்லர்கள், கோபுரங்கள், இது பாண்டிய மன்னரோட வழிபாட்டு முறையை காமிக்கிறதால அதோட புனிதத்தன்மை அதிகரித்து திருச்செந்தூர் முருகரோட அவதாரமே பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மேலும் இங்கே ஒரு அற்புதம் நடந்ததா சொல்கிறாங்க. கிமு 17ஆம் நூற்றாண்டில் டச்சு படையெடுக்கிற டயத்தில் கோவிலில் முருகர் சிலையை வந்து திருட முயன்றதா சொல்கிறாங்க. அதை கோவிலிருந்து கொண்டு போகும்போது கடலோட அலைகள் வந்து அதிகரித்து அந்த சிலையை மீண்டுமே நம்மளோட முருகப்பெருமான் திருச்செந்தூர்லேயே அருள் பாலிக்கிறதுக்கு அந்த சிலை அங்கேயே இருக்கிறதா அமையிறது அப்படின்னு சொல்லி புராணங்களில் சொல்கிறாங்க. இந்த திருச்செந்தூர் கோவில் வந்து கடற்கரை ஓரத்தில் அமர்ந்திருக்கிறதால இது வந்து ஒரு தனிமையான அமைதி வாய்ந்த கோவிலாகவே இருக்குது. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மலை மேலே நிறைய கோவில் இருந்தால் கூட இது கடற்கரையில் அமைந்திருந்தா முருகன் கோவிலில் முக்கியமான ஒரு கோவிலாக தான் இருக்குது. ஆனால் கோவிலோட கோபுரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜகோபுரமாக இருக்குது. பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இப்போ விழாக்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் மார்கழி மாதம், தைப்பூசம், மாசி திருவிழா அப்படிங்கிற முக்கியமான பண்டிகை நாட்களில் வந்து பக்தர்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் அருள் கிடைக்கிறதுக்கு நிறைய பக்தர்கள் ஏராளமாக திரண்டு வருவாங்க. இந்த முக்கியமான நாட்களில் தான் சூரபத்மனை அழிக்கிறதா உள்ள காட்சியுமே அங்கே நடைபெற்று பங்குனி உத்திர ஆடி திருவிழா அப்படிங்கிற ஒரு பண்டிகையிலே இது நடக்குது. இது எல்லா நிகழ்வுமே நமக்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கதால முருகரோட அருளும் எல்லா பக்தர்களுக்கும், அங்கே வர்ற பக்தர்களுக்கு எல்லாருக்குமே அருள் கிடைக்கும். திருச்செந்தூர் அப்படின்னாலே எல்லா பக்தர்களுமே நீங்கள் ஒரு முறை அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை அங்கே ஒரு வேண்டுதல் வச்சா அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஒரு முறை போனாலே அடிக்கடி திரும்ப திரும்ப உங்களுக்கு போகிறதுக்கு நம்ம முருகப்பெருமானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் குடும்பத்தோட கண்டிப்பாக ஒரு முறை போய் பாருங்கள். திருச்செந்தூர் முருகனோட அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருச்செந்தூரில் வேற விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வள்ளி குகை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வள்ளி குகை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வந்து வள்ளி தேவி மேலே காதல் கொண்டிருந்த நேரத்தில் வள்ளியும் திருச்செந்தூர் நம்ம முருகரும் ரெண்டு பேருமே காதல் வெளிப்படுத்துறதுக்கு அங்கே போய் பேசக்கூடிய ஒரு இடமா தான் இந்த வள்ளி குகை அமையிறது. அந்த வள்ளி குகை இருக்கிற இடத்த சுற்றுலா பயணிகள் எல்லாருமே போய் பார்க்கறதுக்கு அது ஒரு மன அமைதியாக தரக்கூடிய இடமா தான் இருக்குது. திருச்செந்தூர் முருகர் கோவிலில் நீங்கள் நாழிக்கிணறுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த நாழிக்கிணறு அப்படின்னாலே எல்லாருமே இன்னமும் சந்தேகமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, கடற்கரை பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் அது வந்து நீல நிற கலராக இருக்குது. ஆனால் இந்த நாழிக்கிணறுல மட்டும் எப்படி தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு என்ன முக்கியமான ஒரு அற்புத நிகழ்வு அப்படின்னா, நமக்கு சூரபத்மனை அழிக்கிறதுக்கு அந்த வேல் விட்டு தான் நம்ம முருகர் அழிச்சிருப்பாரு. அந்த வேலை திருப்பி அந்த கழுகுறதுக்காக, அதாவது சுத்தம் பண்ணுறதுக்காக தண்ணீர் தேடி பார்த்துருப்பாரு. பக்கத்தில் தண்ணி இல்லைங்கிறதால அந்த வேலை தரையில் குத்தி தண்ணீர் வர வச்சிருப்பாரு. அந்த இடம்தான் இந்த நாழிக்கிணறு. அந்த நாழிக்கிணறுல உள்ள நீர் நாம் குளிச்சு வந்தாலோ, நம்ம போய் ஒரு முறை நம்ம குடும்பத்தில் எல்லாருமே குளிச்சு வர்றதாலேயோ, அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறதாலேயோ நமக்கு நிறைய அற்புதம் நடக்கிறது. நமக்கு இந்த பல நோய்கள்லேருந்தும் நீங்கிறதா நிறைய பக்தர்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ பக்தர்கள் எல்லாருமே நீங்கள் நாழிக்கிணறுலையும் போய் புனிதமாக நீராடி அங்கே உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனோட அருள் கண்டிப்பாக பெற்று செல்லுங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு குடும்பத்தோடு நீங்கள் போய் வந்தீங்கன்னா அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேற்றுவார் திருச்செந்தூர் முருகர். அப்பன் முருகனை நீங்கள் மனசார வழிபட்டு நம்பிக்கையோட வேண்டுதலும் பிரார்த்தனையும் இருந்தால் அப்பன் முருகன் கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனையை வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி. நன்றி.